அது என்னப்பா ஒரு இடத்துல அதிபர் காணவன் எடுத்துல விளையாண்டு இருக்கு கேட்கணுமா இல்லையா கேட்டிங்களா இதுவரைக்கும் வரைக்கும் இன்னைக்கு இந்த சபையில கேட்பீங்களா சவுதிக்கு எதிராக கேட்கணும் நீங்க என்ன கேட்கணும் இந்த மாதிரி சவுதி அயோக்கித்தனம் பண்ணி குரான்ல விளையாடி இருக்கிறார்கள் அது எப்படி லா இலல் ஜெயிம் இந்தியாவுக்கு போடலாம் அது எப்படி சவுதிக்கு மட்டும் லா இலல் ஜெயிம் போடலாம் ரெண்டில் எது சரி குரானோடு விளையாடுகிற சவுதின்னு சொல்லி இந்த இடத்துல நீங்க டிக்ளேர் பண்ண நாங்க டிக்ளேர் பண்ணிட்டோம் தப்பு இருந்த எழுத்த சவுதி சவுதி குரான்ல கட் பண்ண தப்பு அந்த எழுத்துல இருக்கணும் பாசிபிள் இருக்கக்கூடாது அதான் அந்த எழுத்தை பாதுகாக்கக்கூடிய சரியான முறை அப்ப நீங்க இப்ப சந்தேகத்தை ஏற்படுத்துனது யாரு நீங்க இப்ப ஓசையினால் எப்படி பாதுகாக்கப்படும் தெரியுமா நீ லாயிலல் செகிம் எழுதினாலும் நான் லைலல் செகிம் படிக்கிறேன்ல அதான் பாதுகாக்கப்படும் எழுத்துல எப்படி ஓசையினால் பாதிக்கப்படுதுன்னு கேட்டா எழுதுனது லாயிலல் செகிம் இத்தனை வருஷமா எழுதினதால் நான் படிக்கிறது லைலல் செகிம் படிக்கிறேன் இதனால லாயிலல் செகிம் எழுத்த நான் படிக்கல இல்ல அந்த மனப்பாடம் மனப்பாண்டை வீரன் நினைச்சுக்கிட்டாருன்னா தப்பையே பார்த்து மனப்பாடம் நினைச்சுக்கிட்டாரு நேற்றதான் மனப்பா சரியானதை மனப்பாடம் பண்ணி அது சங்கிலி தொடரா இப்படி வரணும் நம்ம குரானை பார்த்து நம்ம தப்பா எழுதி மனப்பாடம் பண்றது இல்ல சங்கிலி தொடரா உட்கார்ந்து ஒரு ஆசானுக்கு முன்னாடி குரானை மனநம் செய்தவர்கள் ஓத சொல்லி அவன் இப்படி திருத்தப்பாடு சொல்லி அப்படி சங்கிலி தொடரா வரணும் அந்த சங்கிலி தொடரான கிராத்து இருந்தால் இந்த எழுத்தில் உள்ள தவறை கண்டுபிடிச்சிடலாம் அந்த கிராத்துகளை வச்சுதான் கண்டுபிடிச்சாங்க இதை கண்டுபிடிச்சாங்க எழுதி இருக்குது எழுத்து மிஸ்டேக்கு இப்படிதான் கண்டுபிடிக்கிறாங்க அதனால வந்து இந்த டாபிக்ல டோட்டலா அவர் எடுத்து வச்சு போச்சு ஒண்ணும் இல்ல டோட்டலா என்ன வச்சாரோ ஒண்ணுமே இதுவரைக்கும் பேசினதுல கொந்தொழிச்சு போய் இப்படி வந்தார இதை தாண்டி இப்போ நிக்கிது சவுதி பயங்கரமான வேலை செஞ்சிருக்காங்க இப்போ சவுதி இப்ப அது அது குரான்ல எழுத்துல வளையடி இருக்கிறாங்க அதுக்கு கண்டிக்கிற வேலையை அவர் செய்யாத வரைக்கும் அதை கண்டிக்காம இதை சொன்னார் அது என்ற தப்பே கிடையாது நான் குரான்ல எதுவுமே செய்யல என்ன விவரம் தகவல் தான் கொடுத்துருக்கேன் சீனா சீனா வச்சிருக்கிறேன் சாதா சாதா வச்சிருக்கிறேன் மேல அவங்க சீன் போட்டா நானும் போட்டிருக்கிறேன் அதுல நான் கை வைக்கவே இல்லை இது ஏன் இப்படி வந்ததுன்னு விவரங்கள் தான் சொல்லியிருக்கிறார் இது குரானை பாதுகாக்கப்படலைன்னா கை வரிசையை காட்டினது என்னது அது எங்க ஒண்ணு நிற்பாட்டுறது அன்று ஒரு நாட்டிலேயே தெரிஞ்சு ரெண்டு பேர்தி வெளியிடுறது இது என்ன இதுதான் கேள்வி ஸாலிமுக்கு வரேன் நிறைய விஷயம் இருக்குது அவர் விடக்கூடாது நிறைய விஷயம் சொல்லியிருக்காரு எல்லாத்துக்கும் கொண்டு வரணும் அடுத்து என்ன செய்யறாருன்னு கேட்டா இந்த நம்ம கேள்வி என்ன கேட்குறந்தா நல்லா கேளுங்க ஸாலிமுங்கிற ஒரு ஒரு இளைஞர் இளைஞர்னா கல்யாணம் பண்ணி இளைஞர் அது முக்கியமானது அவர் கல்யாணம்னு ஆயிடுச்சுங்க கல்யாணம்னு ஆன அந்த அம்மா போய் கேட்கறாங்க என்ன கேட்கறாங்க அவரு வீட்டுக்கு வர்றது போறது புருஷனுக்கு பிடிக்கல அவரை வந்து நாங்க புள்ள மாதிரி நினைச்சிட்டோம் அது என்ன செய்யறது ஒண்ணு புள்ள மாதிரி நினைச்சிட்டீங்க நீங்க பால் கொடுத்துருங்க அப்படிங்கிறார் இது எப்படி ரசூல்ல சொல்லியிருப்பாங்க நம்ம என்ன கேட்கறோம் ரசூல் சல்லாலை செல்லும் அவங்க இதை சொல்றத வந்தாங்க அவருக்கு மட்டும் ஏன் இது சலுகையா இருக்க கூடாது அவருக்கு மட்டும் ஏன் விதிவிலக்க பிரத்யேக அனுமதிங்கிறார் அவருக்கு பிரத்யேக அனுமதியா அப்ப நீங்க

நீங்க கேள்வி கேட்டுருவீங்க அப்ப இந்த மாதிரி பா இளைஞராக இருந்துட்டு பால் குடிக்கலாங்கிறீங்களே நம்ம ஒரு வீட்டுல ஒரு ஒரு பெண் இருக்காங்க அவங்க வீட்டுல போக இருக்க வேண்டி இருக்கு அப்ப யாரும் கேள்வி கேட்க கூடாது அப்ப என்ன செய்யணும் அவங்க அம்மா வாக்கணும் அம்மா வாக்கணும் என்ன செய்யணும் அவங்க வந்து பால் குடிக்கணும் இந்த அது சாதாரணமா காட்டுறீங்களான்னு கேட்டா அதுக்கு வான்சர் சொல்றாங்க அது இருக்குது அது சாலிமுக்கு மட்டும் யாருக்கு மட்டும் சாலிமுக்கு மட்டும் பிரத்யேகமா கொடுத்தாங்க மனசார ரசூல்லா சொன்னாங்க பிரத்யேகம் பிரத்யேகமா ரசூல்லா அனுமதி உனக்கு மட்டும்தான் இது யாருக்கும் இல்லை

தொடர்ச்சி நாங்க அப்படி வைக்கிறோம் நேரம் முடிஞ்சு அன்பிற்குரிய சகோதரர்களே கிராத் சம்பந்தமா எங்கேயோ தூக்கி வராங்கன்னு சொல்லி கேட்கிறாங்க கிராத் தூக்கி வச்சது அவங்க தான் கிராத்துங்கிற வார்த்தையை நம்ம எடுக்கவே இல்லை கிராத்த பத்தி ஒரு செய்தியும் சொன்னாங்க அதுக்கு பதில் சொன்னோம் நீங்க கிராத் விஷயத்துல முறையான செய்திகள் இல்லாமல் கல்வி இல்லாம பேசுறீங்க அந்த மாதிரி எழுதப்பட்டு இருக்கிறதுக்கு மாத்தமா ஓதுவாங்க அது குரான் தான் அப்படின்னு கிராத்தி இல்லைன்னு மசாலா மறுத்தாச்சு அதான் அந்த முதல்ல சவுதியுடைய குரான் இன்னும் ப்ரூஃப் ஆயிருக்கு அதுக்கடுத்து நான் ஏன் அது கிராத் இப்போ பிரச்சனை என்னன்னா என்னமோ நம்ம வந்து இந்த தவறு ஏத்துக்கிட்ட மாதிரியே பேசிக்கிட்டு இருக்காங்க இந்த தவறை இதெல்லாம் இவர் தவறு என்று ஒத்துக்கொண்டார் ஒத்துக்கொண்டார் தவறுன்னு நான் ஒத்துக்கிட்டா தானே சவுதிக்கு டிக்ளேர் பண்ணணும் தவறு இப்படியும் எழுதப்பட்டிருக்கிறது அப்படியும் எழுதப்பட்டிருக்கிறது நீங்களே எழுதிருக்கிறீங்க முதல் பல காப்பிகள் எடுத்தார்கள் அதனுடைய வரலாற்றுல பின்னாணியில பார்த்தாலே அவர் எழுத்துக்கள்லாம் மாற்றம் இருக்குது மாற்ற இருக்கிறதுல நீங்கள் நீங்க ஒரு பாரதூரமாக இப்ப வந்து அந்த அழிப்பு இல்லாமல் இந்த மாதிரியான விஷயத்தை விட எழுத்துக்களிலேயே அந்த வார்த்தையிலேயே நீங்க சொல்ல போனா அசல் எழுத்திலேயே மாற்றமானது இருக்குங்கிறத நாம காமிப்போம் ஆக நம்மை பொறுத்தவரை எப்படி இப்ப அடுத்து ஒரு கேள்வி கேட்கிறாங்க ரசுல்லா வந்து ஓதி காமிச்சாங்களா ரசுல்லா உங்கள்ட்ட வந்து சொன்னாங்களா உங்கள்ட்ட வந்து ரசூல்லா இதான் குரான் சொன்னாங்களா எந்த அடிப்படையில் குரான் வந்ததோ அதைத்தானே நம்ம பின்பற்றுறோம் எப்ப நமக்கு வந்து ரசூல்லா வந்து ஓதி காமிச்சு இதான் அலுவலம் இல்ல ரபில் ஆலம் ஓதி காமிச்சாங்களா ஓதி காமிக்கலாம் குரான் இல்லன்னு போயிருங்க ஏன் வதுக்குறேன் ரசூல்லா ஓதி காமிக்கல வை அறிவிக்கு ஒரு ஓதி காமிச்சா தானே அது வந்து சரியா இருக்க முடியும் இது பதினாலு நூற்றாண்டுகளுக்கு பிறகு வந்து உள்ளத்தால் பாதுகாக்கப்பட்டது என்று ஏதாவது சொல்லிட்டா அதுல எத்தனை மனுஷன் தானே மாறி தப்பு வந்து கூடாதுன்னு சொல்லிட்டு போயிருங்க எந்த அடிப்படையில் குரான் பாதுகாக்கப்பட்டது என்று நாம் நம்பி இருக்கிறோமோ அந்த அடிப்படையில் வந்திருக்கிறது அதுதான் நாம ஏத்திருக்கிறோம் அடுத்துக்கு அடுத்தபடியாக இந்த எழுத்து இதை சொன்னாங்களா இல்லையா என்னது கிராத்து இதெல்லாம் சும்மா ஊராள் சின்ன பேச்சுவார்த்தையில வர்ற சின்ன மாற்றங்கள் பேச்சுவார்த்தையில ஒவ்வொரு ஒரு உச்சரிப்பு படும்போது போது வித்தியாசமா சொல்லுவாங்க தொண்டிகாரங்க ஒரு மாதிரி சொல்லுவாங்க மதுரைக்காரங்க கோயம்புத்தூர்காரங்க இதுதான் இந்த சமூகத்துல ஹருஃபா இதான் விசெல்லாலோசன் சொன்ன அந்த செய்தியை உமரை புகாரில வரக்கூடிய ஹதீஸ்ல குமரலீல்லாவுதால் ஓர்களுக்கும் ஹிஷாமின் ஹக்கீமுக்கும் ஒரு பிரச்சனை நடக்குது அதுல என்ன அவங்க ஹிஷாமின் ஹக்கீம் சுரத்தூரல் புருக்கான ஓதுகிறாங்க சில்லி சில்லாசியம் இருக்கக்கூடிய காலத்திலேயே அப்ப அதுக்கு பின்னாடி அந்த கிரகத்தை கேட்டுட்டு அதுல வந்து ஒவ்வொரு எத்தனவோ அதா குரு பின் கத்திகிறா அதிகமான வார்த்தைகள் கொண்டதை ஓதுக ஓதுகிறார் ஹிஷாமின் அதுல என்ன வருதுன்னா உமர் அலி இல்லா தலானு இசாம் அலி இல்லா தலாத்தான் தொழுகிறாங்க அதுல அதிகமான வார்த்தைகளை கொண்டு அவர் ஓதுகிறார் லம் யுக்ரூப் எழுத்துக்களை கொண்டு ஓதுகிறார் லம் யுக்ரீனி அலி செல்லம் அந்த அந்த மாதிரி எனக்கு ரசுல்லாய் செல்லா அலிசல்லாம் ஓதி காமிக்கல எனக்கு ஓதி காமிக்காத முறைக்கு மாற்றமாக அதிக எழுத்துக்களை கொண்டு அந்த இவர்கள் ஓதுகிறார்கள் அப்ப நான் போய் பிடிக்கப் போனேன் அப்புறம் பொறுமையா இருந்துட்டேன் பிறகு தொழுது அத்தா செல்லம் சலாம் கொடுத்த உடனே இன்னொரு விஷயத்தை நீங்க சொல்லி முடிச்சிட அத்தா செல்லம் சலாம் கொடுக்கிற வரைக்கும் நான் வந்து அதை பொறுமையா இருந்து போய் அவரை அவருடைய சட்டையை பிடிச்சிருந்து நவிசல்லா அவர்கிட்ட போய் கேட்கிறேன் மண் அக்கரா கஹாதி சூரத்தில் சமீபத்த மின் கத்தக்கராவ் நீ ஓதிரிய இந்த சூராவை யாரிடம் இருந்து நான் கேட்ட இந்த சூராவை நீ யாரிடம் இருந்து கற்றுக்கொண்டாய் சொல்றாங்க